Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று 7 இடங்களில் 8 பெண்மணிகிட்ட செயின் பறிச்சிருக்காங்க. அந்த செயின் பறிப்பு சம்பவம் எப்படி வந்து என்கவுண்டராக மாறுச்சு அப்படின்றத தான் இந்த தொகுப்பில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று அதிகாலையில் வந்து ஊப்பியிலிருந்து சென்னைக்கு வந்த விமான நிலையத்தில் ஒரு 2 இளைஞர்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னைக்கு வந்து முதல்ல வந்து அவங்க பழவந்தாங்கல்ல சென்று இருக்கிறாங்க. அந்த இடத்துல பழவந்தாங்கல்ன்ற இடத்துல வந்து ஒரு டூ வீலரை பார்க்குறாங்க, ஒரு இருசக்கர வாகனத்தை. அந்த இருசக்கர வாகனத்தை வந்து போய் 2 பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதோடைய அதாவது சைட் லாக் அப்படின்னு சொல்கிற அந்த லாக்கை உடைச்சிட்டு 2 பேருமே அந்த வண்டியில் ஏறி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் முறையில் வந்து Chennai பெசன்ட் நகருக்கு அவங்க போகிறாங்க. பெசன்ட் நகருக்கு போய் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாரும் இல்லாத ஒரு சாலையில் ஒரு பெண்மணி நடந்து வந்திருக்காங்க. அந்த பெண்மணி கிட்ட முதல்ல ஒரு செயினை வந்து அவங்க பறிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த செயினுடைய மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 சவரன். அந்த 8 சவரன் நகையை வந்து அவங்க பறிச்சது முதல் சம்பவம் பண்ணிட்டு திரும்பவும் வந்து இன்னொரு இடத்துக்கு சென்றுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து காவல் நிலையத்துக்கு அந்த பெண் வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. காவல் நிலையம் இந்த புகாரை எடுத்து அவங்களோட ட்ராக் பண்ணும்பொழுது அவங்க யாரு, அவங்களுடைய நம்பர் என்ன, அவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட வந்து போலீஸ் வந்து ஒரு விசாரணையை வந்து நடத்துகிறாங்க. அந்த விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இரு திருடர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னொரு இடம், அதாவது அதே ஏரியாவில் சாஸ்திரி நகர் அப்படின்ற ஏரியாவில் வந்து அதே மாதிரி வந்து தனிமையில் இருந்த ஒரு பெண்ணுகிட்ட வந்து ஒரு நகையை பறிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து மூன்றாவது திருட்டம் எங்கே நடத்துறாங்க அப்படின்னா, கிண்டி அப்படின்ற இடத்துல தான் வந்து கிண்டியில் ஒரு பெண்ணிடம் வந்து செயினை பறிக்கிறாங்க. அதை தொடர்ந்து வேளச்சேரி, சைதாப்பேட்டை, திருவான்மியூர், கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரே நேரத்தில் வந்து ஒரு 6 மணியிலிருந்து தொடங்கி 7 மணிக்குள்ள இந்த ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 8 பெண்களிடம் 7 இடத்துல 7 சம்பவத்தை இவங்க செஞ்சிருக்காங்க. இந்த 7 சம்பவமும் வந்து காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளிக்கப்படுது. இந்த சம்பவம் முடிந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இருசக்கர வாகனத்திலே வந்து மும்பைக்கு செல்வதற்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மும்பைக்கு சென்னையிலிருந்து மும்பை போறாங்க. அந்த Chennai விமான நிலையத்தில் அந்த இருசக்கர வாகனத்தை வெளியிலேயே விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மும்பையிலிருந்து சென்னைக்கு போற விமான நிலையத்தை ஏறி அதில் அமர்ந்துடுறாங்க. உட்கார்ந்துருந்தாங்க. உட்கார்ந்த காவல்துறை வந்து கண்டறிஞ்சு அந்த விமான நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சு, விமான நீங்க பார்த்துருப்பீங்க சிங்கம் படம். அந்த சிங்கம் படத்துல வந்து அந்த வில்லனை வந்து சிங்கம் சூர்யா அவர்கள் வந்து அவன் எல்லா கிரைமும் பண்ணிட்டு அவன் வெளிநாட்டுக்கு வந்து தப்பிச்சு போகும்பொழுது எப்படி வந்து விமான நிலையத்தில் போயிட்டு சிங்கம் சூர்யா அவர்கள் வந்து கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி வெளியே கொண்டு வருவாரோ, அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து அந்த ஒரு கைதை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த கைது நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தடவைக்கு 2 தடவை என்ன பண்றாங்க அப்படின்னா அறிவிப்பு செய்றாங்க. நீங்க திருடி இருக்கீங்க, நீங்க குற்றவாளி, நீங்க அந்த விமான நிலையத்துல தான் இருக்கீங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அவங்க வர மறுத்திருக்காங்க. மீண்டும் வந்து அறிவிப்பு செய்த போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மேலும் இந்த திருடர்கள் வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, விமான நிலையத்துக்குள்ளேயே போயிட்டாங்க. விமான நிலையத்துக்கு போய் அந்த 2 நபரையும் வந்து உடனடியாக வந்து கைது செஞ்சு விமான நிலையத்தை கூட்டு வரும்பொழுது அவங்க கத்தி கூச்சல் போடுறாங்க. நாங்க திருடவே இல்லை, அந்த மாதிரி ஆட்கள் நாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூச்சல் போடுறாங்க. கூச்சல் போட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் விசாரணை செய்யறாங்க. இந்த சிசிடிவி கேமராவுடைய வீடியோக்களை அவங்கள்ட்ட காட்டி, இது நீங்க தான் திருடி இருக்கீங்க, நீங்க திருடின நகையெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவங்க அந்த விமான நிலையத்துல ஏறும்பொழுது அவங்க கிட்ட அந்த செயின் பறிச்ச நகைகள் எதுவுமே இல்லை. அவங்க அதற்கு முன்னாடி திருடிக்கிட்டு யாருக்கிட்டயோ வந்து இதை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, இல்லை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் தென்படுது. அந்த தகவல்களை எடுத்துக்கிட்டு மேலும் காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த 2 நபர்களையும் மேலும் மேலும் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கிண்டியில நாங்கள் வச்சிருக்கோம், கிண்டியில தான் அது ஒரு பாலத்துக்கு கீழே நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்ற அந்த விசாரணையின் அடிப்படையில அந்த தகவல் அடிப்படுது. அதுல முதல் குற்றவாளியா ஜாபர் அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நாங்க அந்த செயின் பறிச்ச ஒளிச்சு வச்சிருக்க இடம் எனக்கு தெரியும், எப்படி வந்து கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அந்த கொலையை செஞ்சுட்டு அந்த கொலைக்கான அந்த பொருட்களை, அதாவது ஆயுதங்களை, அந்த கையெறி குண்டை எப்படி வந்து நம்ம வேங்கடம் திருவேங்கடம் வந்து நான் மறைச்சு வச்சிருக்கேன், வாங்க வந்து உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அந்த இடத்துல கூட்டு போய் காட்டிட்டு அங்க ஒரு இருந்த அந்த ஆயுதத்தை எடுத்து அந்த காவல்துறையை தாக்குனாரோ அதே மாதிரி தாக்கி எதிர்த்தாக்கல் அந்த காவல்துறை பண்ணுச்சோ, எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டாரோ அதே மாதிரி தான் இந்த சம்பவமும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்றது இன்னும் டீப்பா போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிண்டியில தான் நாங்க திருடின நகையை வச்சிருக்கோம், அந்த நகை வந்து எங்ககிட்ட இருக்கு, வாங்க கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடர்கள் வந்து கூட்டு போய் காட்டுறாங்க. காவல்துறையா அந்த நகை கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, துப்பாக்கிகளை வச்சிருக்காங்க. துப்பாக்கிகளை எடுத்து அந்த வந்த காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஷூட் பண்றாங்க. அந்த காவல்துறை என்ன பண்ணணும்னு தெரியாம எதிர்த்தாக்குதல் பண்ணணும் அப்படின்றதுக்காக, தற்காப்புக்காக, தன்னை காற்றுக்கொள்வதற்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வச்சிருந்த காவல்துறையோட துப்பாக்கியை எடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த திருடர்களை சுட்டு கீழே வீழ்த்துறாங்க. அந்த என்கவுண்டர் இதன் அடிப்படையில தான் நடக்குது அப்படின்ற வரைக்கும் இப்போ வரைக்கும் நமக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. ஆனா உண்மையான தகவல் வர வரைக்கும் நம்ம காத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா வந்து இந்த என்கவுண்டர் வந்து அந்த திருடர்கள் வந்து நகையை நான் காட்டுறேன், இங்கே தான் ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி கூட்டு போயிட்டு காட்டும் பொழுது அந்த செயின் வச்சிருந்த இடத்துலயே ஒரு துப்பாக்கியை வச்சு அந்த துப்பாக்கியை எடுத்து மிரட்டி காவல்துறையை வந்து சுட பார்த்திருக்காங்க. அந்த சுட பார்க்கும் போற நேரத்துல தான் வந்து இந்த காவல்துறை எதிர்த்தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதன் பேர்ல தான் வந்து இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு வெளிவந்திருக்கு. இது மட்டும் இல்ல, நமக்கு இன்னொரு கேள்வி எழுப்புது. அது என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்திலிருந்து இவங்க சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னைக்கு வந்துட்டு சென்னையில இருந்து கிண்டி, வேளச்சேரி, திருவான்மியூர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 இடங்கள்ல வந்து இவங்க திருடி இருக்காங்க. இந்த திருடின நகையை வந்து ஒரு இடத்துல பதுக்கியிருக்காங்க. பதுக்கிட்டு திரும்பவும் வந்து விமான நிலையம் ஏறி விமான நிலையத்திலிருந்து சென்னையிலேருந்து மும்பை போய் மும்பையிலேருந்து உத்தரப்பிரதேசம் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்து வச்சிருக்காங்க. அப்போ நமக்கு இதில் என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, இந்த செயின் பறிப்புக்கு முன்னாடியே வந்து இந்த திருடர்கள் வந்து ஒரு திட்டத்தை வகுத்து வச்சிருக்காங்களா, இல்லை வந்து திட்டத்தை தீட்டி வச்சு ஒரு பிளான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி, இல்லை இங்கே இருந்து யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சு இந்த இடத்துல இவங்க வருவாங்க, இந்த இடத்துல நீங்கள் அடிக்கிங்க, இந்த இடத்துல செயின் பறிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வச்சிருங்க, வச்சுட்டு நீங்கள் திரும்ப மும்பைக்கு போங்க, மும்பைக்கு போயிட்டு ஊபிக்கு போயிடுங்க, ஊப்பியிலேருந்து திரும்பவும் வந்து இந்த நகைகளை எடுத்து வித்துட்டு அந்த காசை எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்களா, இல்லை அந்த திருடர்களே வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி சம்பவங்களை செஞ்சிருக்காங்களா, இல்லை இதற்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்களை செஞ்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. பார்க்கலாம். இப்போ வரைக்கும் வந்து அவங்க எங்க வச்சிருக்காங்க, எத்தனை சவரன் நகை, யார் யார்கிட்ட திருடிருக்காங்க, எங்கெங்க திருடிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் நம்ம கிட்ட தென்படுது. மீண்டும் வந்து இந்த என்கவுண்டர் குறித்து இன்னும் பல தகவல்கள் வந்து வெளியாக இருக்குதா சொல்லியிருக்காங்க. அந்த தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.